Welcome to our channel. இன்றைக்கி வந்து வெளியூர் கிளம்ப போகிறேன். இது ஒரு பெரிய வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். என் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் ரீச் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா பஸ் அங்கே இருந்துச்சு. அங்கே போய் ஏறி உட்காந்துட்டேன். பஸ்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
Going up, too lit. We lit, too lit. Going, going, going up, too lit. We lit, too lit. Going, going, going up, too lit. We lit.
3 hours later.
நம்ம இன்றைக்கி வந்த இடம்னா கோயம்புத்தூர் தான் வந்திருக்கோம். இங்கே தான் ஒரு 2-3 டேஸ் இருப்போம். கொஞ்சம் கல்யாண வேலையாக வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் ஜூஸ் குடிக்கணும். நான் ஒரு பேக்கரி கடையில் போயிட்டு மலாமலம் ஜூஸு, பன் பட்டர் ஜாம்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பப்ஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். அதுவும் ஒரு அளவு ஆவரேஜ் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஏதாச்சும் கடையை தேடி போனோம் பர்ச்சேஸ்க்காண்டி. இது பிளேஸ் வந்து காந்திபுரம். செம்ம க்ரௌடாக இருக்குது. இப்போ வந்து நம்ம சிவா டெக்ஸ்டைலுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டோம். காந்திபுரத்தில் கிராஸ்கட் ரோடில் சிவா டெக்ஸ்டைலில் இறங்கியிருக்கோம். இதில் எது நல்லா இருக்கு? இந்த பச்சை கலர் அழகாக இருக்குல்ல, இல்லாத கலரு, சூப்பர் கலர். இது என்கிட்ட இல்லவே இல்லை. இங்கே பாரு, கலர் கலராக இருக்குது.
நம்ம வந்து சிவா டெக்ஸ்டைலில் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். 5 நிமிஷம் கிளம்பிடுவோம் மற்ற கடைக்கு. இந்த வீடியோ பெருசாக வரும்னு எனக்கு தோணலைங்க. அதனால நாளைக்கும் சேர்த்து தான் போடணும், இல்லைன்னா தனியாக தான் சின்ன வீடியோவாக போட போகிறேன். அதே மாதிரி வீட்டில் வந்து மேலே போயிருக்காங்க, வெயிட் பண்ணணும். என்னோடய பேட்ரி சார்ஜர் வேறு வெறும் 5% தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச இன்னும் ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா கால் மணி நேரத்தில் முடிஞ்சிடும். இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபரு விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு 2-3 வீடியோ வரும், அதையும் செக் பண்ணிடுங்க.